தமிழ் கடவுளான முருகப்பெருமான் அவர்களுடைய பெருமையை உலகிற்கு அறிய செய்தவர் தான் கிருபானந்த வாரியார். அவர் தமிழ் சினிமாவில் திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது பலருக்கும் அறியாத தகவல், தெரியாத தகவல் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன திரைப்படங்கள், அதுதான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். சுதந்திரத்துக்கு முன்பு இருந்த இந்தியாவில் சென்னையில் அதிகமாக மருத்துவ வசதிகளே கிடையாது. ஒரு சின்ன பையனுக்கு காலில் புண்ணு ஏற்படுது. சின்ன புண்ணு தானே அப்படின்னு சொல்லி அந்த பையனும் அதை கண்டுக்கல. நாள்பட நாள்பட அந்த காயம் உள்ளுக்குள்ளே பெருசாயிடுச்சு. உடனே அவனுக்கு வலி அதிகமாகுது. வலி தாங்க முடியாமல் அந்த பையன் அழுகுறான். உடனே அவனுடைய பெற்றோர் டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போய் காமிக்கிறாங்க. அந்த உள்ளூர் டாக்டர் பரிசோதனை செஞ்சு பார்த்துட்டு கண்டபடி திட்டுறாரு அவங்கள. இப்படியா விட்டு வைப்பீங்க, உடனே பட்டணம் போய் காமிங்க அப்படின்னு சொல்கிறாரு. பையனை சோதித்த டாக்டர் உதட்டை பிதுக்கி உள்ள செப்டிக் ஆகியிருக்கு, உடனே காலை எடுக்கணும், இல்லைன்னா உயிருக்கே ஆபத்தாயிடும்னு எச்சரிக்கிறாரு. காலை எடுக்கிறதுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு மருத்துவமனைக்கு போனாலுமே ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் ஆகும். எங்களுடைய மருத்துவமனையில் மூணாயிரம் தான். நீங்கள் எனக்கு தெரிஞ்சவங்கங்கிறதுனால நான் என்னுடைய ஃபீஸை கூட குறைச்சிக்கிட்டு மருத்துவமனை செலவுக்காக மட்டும் நீங்கள் ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உடனே அதை கேட்டதும் அவங்க அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் அரசாங்க அதிகாரியுடைய மாத சம்பளமே பதினஞ்சு ரூபா தான். அப்படி இருக்கும்போது எப்படி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்ட முடியும்? சரி, ஒரு காலை வெட்டி எடுக்கிறதுக்கு மருத்துவருக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நாம் இப்போ கொடுக்கணும்னா அந்த காலை கொடுத்த கடவுளுக்கு நாம் என்ன அதுக்கப்புறமா கொடுக்க முடியும்? இந்த கால் தேயிற வரைக்கும் அவருடைய ஆலயத்தையே நாம் சுற்றிட்டு இருப்போம். இப்படி நினைத்த அந்த பையன் தன்னுடைய சொந்த ஊரில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போகிறார். காலை மாலைன்னு தினமும் கணக்கு வழக்கே இல்லாமல் நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டுன்னு மணிக்கணக்காக கோயிலை சுற்றிக்கிட்டே இருக்காரு. சில மாதங்களில் யாராலையுமே நம்ப முடியாத ஒரு அற்புதம் நடக்குது. அந்த டாக்டர் இந்த பையனை பரிசோதனை செஞ்சால் அவரே அதிசயப்படுறாரு. தானாகவே அந்த புண்ணு ஆற ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இருந்த இடமே தெரியாமல் ஓடி மறையுது. இனி என்னுடைய வாழ்நாள் முழுவதும் முருகன் புகழ் பாடுவதிலேயே கழியும்னு சொல்றாரு. அதுதான் என்னுடைய தொழில், அதுவே என்னுடைய மூச்சு என ஊர் ஊரா பிரசங்கம் செய்ய தொடங்குறாரு அந்த பையன். அந்த பையன் தன் உடல் தளரும் வரைக்கும் ஒரு அரை நூற்றாண்டுக்கு மேல நின்றபடியே முருகன் புகழ் பாடிய திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல வெளியான துணைவன் என்ற திரைப்படத்துல நடிச்சிருக்காரு. அதே போல நவகிரக நாயகி, திருவருள் மற்றும் சிவாஜி கணேசன் நடித்து வெளியான மிருதங்க சக்கரவர்த்தி என்ற திரைப்படத்திலையும் இவர் நடிச்சிருக்காரு.